பழனி முருகன் கோவில் பழனியில் பாதயாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அனுமதியின்றி அன்னதானம் வழங்கினால் ரூ. 1000 அபராதம். திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில் இந்தியாவிலேயே மிகவும் செல்வ செழிப்புமிக்க கோவில்களில் ஒன்றாகவும் அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் விளங்கி வருகிறது. இங்குள்ள மூலவர் சிலை போகர் என்ற சித்தரால் நவ பாசனத்தால் உருவாக்கப்பட்டது தனி சிறப்பு. தண்டாயுதபாணி சுவாமி அனைத்தையும் துறந்து இங்கு குடியேறியதாக கூறப்படுகிறது. தற்போது பழனி மலை புகழ்பெற்ற ஆன்மீக தலமாக மட்டுமல்லாமல் சிறந்த சுற்றுலாத்தலமாகவும் விளங்கி வருகிறது. இதனால் இங்கு தமிழக மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் முருக பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு வந்து செல்லும் நிலையில் வார இறுதி விடுமுறை நாட்கள் மற்றும் கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் உள்ளிட்ட திருவிழா தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பழனி மலையை அடைவதற்கு யானை பாதை மற்றும் நீர்ப்பாதை என இரண்டு வழிகள் உள்ளது. மேலும் விஞ்ச் மற்றும் ரோப் கார் சேவையும் உள்ளது. தைப்பூசம். இந்த நிலையில் பழனி முருகன் கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான தைப்பூசம் திருவிழா சமீபத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு மாலை அணிந்து பாதயாத்திரையாக வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசத் திருவிழா நடைபெறுகிறது. அன்னதானம் வழங்க கட்டுப்பாடு. இந்த பாதயாத்திரையின் போது பல்வேறு தரப்பினரும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்த நிலையில் பழனியில் அன்னதானம் வழங்குபவர்கள் உணவு பாதுகாப்புத் துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அன்னதானம் வழங்க பிளாஸ்டிக் பைகள் உபயோகப்படுத்தக் கூடாது எனவும் உணவு பாதுகாப்புத் துறை உத்தரவிட்டுள்ளது. அன்னதானம் வழங்கிய பின் சம்பந்தப்பட்ட இடத்தை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.